இன்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள். தாயகம், தேசியம், தன்னாட்சி என்கின்ற இலக்கை மையப்படுத்தி சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக, அந்த பெரும்பான்மைவாதத்திற்கு எதிராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு போராளி தலைவர்.
ஹலோ. ஆ, ஓகே ஓகே.
அவருடைய பிறந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தலைமையகத்தில் தமிழ் தேசிய போராளி எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவருடைய தலைமையிலே இனிப்பு வெட்டி இந்த நாளை நாங்கள் கொண்டாடுவது தமிழீழத்தை வென்றெடுப்பது என்கின்ற உறுதிமொழியை எழுச்சி தமிழருடைய தலைமையில் எடுப்பதற்கான முன்னெடுப்பு தான். அந்த வகையில் நம்முடைய தலைவர் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாளை இந்த தருணத்திலே இனிப்பு வெட்டி நாம் கொண்டாடுகிறோம்.
என்ன பிரகாஷ்? லைன்லேயே இல்லை. கேட்க.
தலைவர் அவர்கள் இப்பொழுது இனிப்பு வெட்டி.
ஓகே.
எங்க பிரகாஷ்?
வெட்டிட்டேன், கேக் வெட்டிட்டேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தீப்பெட்டியப்பா.
நீ என்ன சொல்ல வந்தேன்னு தெரியும்.
நீ தான் தம் அடிப்ப, அதை ஒன் டைம் கேட்க முடியாது தீப்பெட்டி. எல்லா பெண்ணுமே ஆஃப் பண்ணிட்டேன்.
தோழர்களே, நவம்பர் இருபத்தி ஆறு இன்று மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்த நாள். தாயகம், தேசியம், தன்னாட்சி என்கின்ற இலக்கை மையப்படுத்தி சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக, அந்த பெரும்பான்மைவாதத்திற்கு எதிராக போராடிய ஒரு போராளி தலைவர். விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கும் தாயகம், தேசியம், தன்னாட்சி தான். இந்து பெரும்பான்மைவாதத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் எங்களுடைய தலைவர் தமிழ் தேசிய போராளி எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையில் நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே இரண்டு பெரும்பான்மைவாதத்துக்கு எதிராக போராடக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு மேதகு பிரபாகரன் அவருடைய பிறந்தநாளை எழுச்சி தமிழர் அவர்கள் கேக் வெட்டி இனிப்பு வெட்டி பகிர்வது என்பது பொருத்தமாக இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் தலைமையகத்தில் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த இருபத்தி ஆறாம் நாள் தலைவர் அவர்கள் இப்பொழுது கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடுகிறார். வாழ்க வாழ்க வாழ்கவே மேதகு பிரபாகரன். வாழ்க வாழ்க வாழ்கவே. வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
தமிழ் ஈழத்தை வென்றெடுப்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே தமிழ் ஈழத்தை வென்றெடுக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே. பிரபாகரன் வாழ்கவே.